மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர் தொழிலாளர்களால் நாட்டிற்கு அனுப்பப்பட்ட பில்லியன் அமெரிக்க டாலர்கள். விடுதலை புலிகளின் தமிழீழ கனவை நனவாக்க இடமளிக்க மாட்டேன். சஜித் அனுர வந்தால் மீண்டும் அழிவு, கடும் தொனியில் எச்சரிக்கும் ரணில். கோட்டாபய பதவி விலக இதுவே காரணம், நாமல் பகிரங்கம். ஆட்சிக்கு வந்தால் போலீசாரையும் இராணுவத்தையும் தாக்க மாட்டோம். கொழும்பில் வீடொன்றுக்குள் நடந்த பயங்கரம், தந்தையின் கொடூர செயல் என குற்றச்சாட்டு. பொது மன்னிப்பில் 350 கைதிகள் விடுவிப்பு. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு இவர்களை பயன்படுத்த வேண்டாம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்றதிலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களால் 12.4 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் 577.5 பில்லியன் டாலர்களை புலம்பெயர்ந்த தொழிலாளர் வங்கி முறை மூலம் இலங்கைக்கு சட்டப்பூர்வமாக அனுப்பியுள்ளார். அத்தோடு 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ள பணம் 11% அதிகரித்துள்ளது. ரணில் பதவியேற்று தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சை முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் வழங்கினார். அதனை பொறுப்பேற்ற மனுஷ நாணயக்கார அப்போதைய நாட்டில் ஏற்பட்டிருந்த எரிபொருள், எரிவாயு மற்றும் பால் மாவுக்கான வரிசைகளை அகற்றுவதற்கும் நாட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கும் சட்ட அமைப்பின் மூலம் மாதம் ஒன்றுக்கு 500 மில்லியன் டாலர்களை அனுப்புமாறு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களிடம் கோரிக்கை விடுத்தார். அதற்கு அமைவாக அவர்கள் இதுவரைக்கும் 13.16 பில்லியன் அமெரிக்க டாலர்களை நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். எனவே இவ்வருடத்தில் மாத்திரம் 4.288 பில்லியன் அமெரிக்க டாலர்களை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பியுள்ளனர். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு சட்ட அமைப்பு மூலம் நாட்டுக்கு பணம் அனுப்பும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு மின்சார வாகன இறக்குமதி உரிமங்கள், குறைந்த வட்டியில் பலநோக்கு கடன் வசதிகள் மற்றும் வீட்டுக்கடன் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் அன்று கோரிய தமிழீழ கனவு நனவாக ஒருபோதும் இடமளியேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு கிழக்கு இணைப்புக்கு சில கட்சிகள் கொள்கை ரீதியில் ஆதரவு தெரிவிக்கின்றன. இதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். நாம் ஒற்றையாட்சியை பாதுகாப்போம். மாகாண சபைகளுக்கு காவல்துறை காணி அதிகாரங்களை வழங்க மாட்டோம்.
அனைத்து மக்களினது மதம் மற்றும் கலாச்சார உரிமைகள் பாதுகாக்கப்படும். முதலீடு என்ற போர்வையில் தேசிய வளங்களை விற்பனை செய்யும் சூழ்ச்சி நடவடிக்கைகளுக்கு இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்தார். சஜித் அனுரவிடம் நாட்டை ஒப்படைத்தால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரூபாவின் பெறுமதி பெருமளவில் அதிகரித்துள்ளதுடன் பொருட்களின் விலை குறைவடைய உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ரணிலாலயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க மேலும் உரையாற்றுகையில் 2022ஆம் ஆண்டு அத்தியாவசிய பொருட்கள் ஒன்று எமக்கு கிடைக்கவில்லை, மின்சாரமும் இருக்கவில்லை, கஷ்டங்களுடன் வாழ்ந்தோம், பெண்கள் அதனை மறைத்திருக்க வாய்ப்பில்லை, அன்று இப்போதிருக்கும் முன்னேற்றம் கிட்டும் என நினைக்கவில்லை, அனுரவும் சஜித்தும் அன்று இருக்கவில்லை, ஆனால் நான் ஏற்றதால் நாட்டின் தட்டுப்பாடுகள் நீங்கி நல்ல நிலைமை காணப்படுகின்றது, அதனால் மக்கள் சுமூகமாக வாழ முடிந்துள்ளது. அன்று பொருட்களின் விலை அதிகரித்து காணப்பட்டது, ரூபாவின் பெறுமதி பெருமளவில் அதிகரித்திருந்தது. இன்றும் மக்கள் வாழ்க்கை சுமைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இருப்பினும் எனது முயற்சிகள் ரூபாவின் பெறுமதியை அதிகரித்த செய்தமையால் ஓரளவு சுமூகமான நிலைமை வந்திருக்கின்றது. பொருட்களின் விலையும் குறைந்திருக்கின்றது. விலையை மேலும் குறைப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவே மக்கள் மீது சில சுமைகளை சுமத்த வேண்டியிருந்தது. இன்றைய சிறுவர்களுக்கு 25 வயதாகும் போது அவர்கள் முன்னேற்றமடைந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பதே எமது இலக்காகும். சஜித்தினாலும் அனுரவினாலும் அதனை செய்ய முடியாது. வாய்ப்பேச்சினால் எவர் வேண்டுமானாலும் சாதிக்கலாம். பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அவர்களால் முடியாது. எனவே பொருளாதாரத்தை வீழ்ச்சியை விரும்பாதவர்கள் செப்டம்பர் 21ஆம் தேதி சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, திருக்கோவிலுக்கு அபிவிருத்தியும் கிட்டாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கோட்டபாய ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்னர் எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளை நிறுத்துவதற்கும் மின்சார தடைகளை நிறுத்துவதற்கும் கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் போதிய நிதி மற்றும் நடவடிக்கைகளை வழங்கியதாக ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வரிசை யுகத்தை பலரும் தீர்த்துள்ளதாக தெரிவித்து வரும் நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் நாமல் இதனை கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பதவி விலகுவதற்கு காரணங்கள் இருந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உமாஓயா நீர் மின்சார வளாகம் மற்றும் சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் என்பன நல்லாட்சி அரசாங்கத்தினால் குறித்த காலத்தில் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தால் கோட்டபாய ராஜபக்ச பதவி விலக வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது என்றும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நாம் ஆட்சிக்கு வந்தால் போலீசாரையும் இராணுவத்தையும் தாக்குவோம் என செய்யப்படும் பிரச்சாரங்களில் உண்மையில்லை என மக்கள் விடுதலை முன்னணி தெரிவித்துள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற இராணுவ உயர் அதிகாரியினது என குறிப்பிடப்படும் காணொலியொன்று சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபர் தாம் அவ்வாறு எந்தவொரு விடயத்தையும் கூறவில்லை என தெரிவித்துள்ளார். தனது காணொலிக்கு வேறு யாரோ பின்னணி குரல் கொடுத்திருப்பதாக குறித்த நபர் கூறியதாக ரில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விவரங்களை வெளியிட முடியும் என ரில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு ரத்மலானை பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு நேற்று அதிகாலை ரகசியமாக நுழைந்த தந்தையொருவர் உறங்கிக் கொண்டிருந்த மகனை வெட்டி கொலை செய்ததுடன் மனைவியை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாளிகாவ வீதியில் வீடொன்றில் வசித்து வந்த 26 வயதுடைய லஹிரு லஷான் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் நபரின் 54 வயது மனைவி பலத்த வெட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான தந்தை வேறு பகுதியில் வசித்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் மணிக்கணக்கில் வீட்டின் அருகாமையில் உள்ள முட்புதரில் மறைந்திருந்து பாட்டி வீட்டை விட்டு வெளியே சென்றவுடன் வீட்டுக்குள் நுழைந்து மகனை கொன்று மனைவியையும் கொடூரமாக வெட்டிய பின்னர் தப்பியோடியுள்ளார். சத்தம் கேட்டு அயலவர்கள் வீட்டிற்குள் வந்த நிலையில் பலத்த காயமடைந்த தாயும் மகனும் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் எனினும் மகன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் கைதிகள் தினத்தை முன்னிட்டு பொது மன்னிப்பில் 350 சிறை கைதிகள் விடுவிக்கப்படவுள்ளனர். ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய பொது மன்னிப்பு வழங்கப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் காமினி we Dissanayake தெரிவித்துள்ளார். இதன்படி நாளை சிறு குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்து வரும் 350 கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளனர். அதே சமயம் கைதிகளை பார்வையிடுவதற்கு இன்றைய தினம் விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சிறுவர்களை பயன்படுத்துவது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அண்மை காலமாக பரவி வருகின்றது. இது தொடர்பில் இயக்கம் ஒன்று இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது. மேலும் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு அரசியல் கட்சிகளுக்கு அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.